சேலரி வாங்கின உடனே செலவாயிடுது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் பார்த்து பார்த்து தான் செலவு பண்ணுறேன். ஆனால் ஒரு ரூபா கூட சேவிங்ஸில் எடுத்து வைக்கவே முடியல. காசை மிச்சம் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, இது மாதிரியான உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் இந்த ஒரு வீடியோவில் பதில் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு தம்ப்நெயிலேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ணுற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சின்ன சின்னதாக இருந்தாலுமே அதை நான் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சி தான் நான் இந்த வீடியோவை உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன சின்ன டிப்ஸ் தானே அப்படின்னு நம்ம நினைக்க வேணாம். சின்ன சின்ன டிப்ஸாக இருந்தாலும் ஒரு பொருளுக்கு ஒரு ரூபானா கூட பத்து பொருளுக்கு பத்து ரூபா வருது. பத்து ரூபாவாக இருந்தாலும் நூறுரூபாவாக இருந்தாலும் காசு காசு தானே. நம்ம சின்ன சின்னதாக சேர்த்து வச்சா தானே நம்மளுக்கு பெரிய அமௌண்ட்டாக வரும். ஒரு ரூபா தானே ஒரு ரூபா தானே நம்ம ஈஸியாக விட்டுருவோம். ஆனால் நம்ம ஒரு ஒரு ரூபாவை மிச்சம் பண்ணால் கூட கண்டிப்பாக நிறைய சேர்த்து வைக்கலாம். நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே வந்து தெரியும் எப்படி சேவ் பண்ண. ஃபஸ்ட்டு நம்ம காய்கறியில் எப்படிலாம் மணி சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். காய்கறி வந்து நம்ம டெய்லி போயிட்டு கால் கிலோ வெங்காயம் வேணும், கால் கிலோ தக்காளி வேணும்னு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறத விட சீக்கிரம் கெட்டு போகாத பொருள், அதாவது இந்த கிழங்கு வகைகள், வெங்காயம், இந்த மாதிரி காய்கறிகள் வந்து நம்ம ஒரு வாரம்னா கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு இந்த ஒரு வாரத்துக்கு தேவையான பொருள் வந்து எவ்வளோ தேவைப்படுது குவான்டிட்டி, அதாவது இப்போ ஒரு கிலோ வெங்காயமா இல்லை ரெண்டு கிலோ வெங்காயம் தேவைப்படுதா ஒரு வாரத்துக்கு, அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. தக்காளி, இந்த கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா, இந்த மாதிரி பொருள்லாம் வந்து சீக்கிரம் கெட்டு போகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு தேவையானதை வாங்கிட்டு வராமல் டூ டேஸ் ஒன்ஸோ இல்லை த்ரீ டேஸ் ஒன்ஸோ உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு தேவையானதை வாங்கிட்டு வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒ ஒரு வாரத்துக்கு மேக்ஸிமம் ஒரு ஐம்பது ரூபாவாவது உங்களுக்கு கண்டிப்பாக கம்மியாகும். நீங்கள் வேணால் ஃபாலோ பண்ணி பாருங்கள். செகண்ட் டிப்ஸ், மளிகை சாமான். மளிகை சாமானில் ஃபஸ்ட்டு அரிசி மூட்டை பார்க்கலாம். அரிசி மூட்டை வந்து நம்மளுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான அரிசி மூட்டை ஒரு மூட்டையோ இல்லை ரெண்டு மூட்டையோ அது நம்மள வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மண்டி அப்படி இல்லைன்னா மொத்த வியாபார கடையில் போயிட்டு வாங்கிட்டு வாங்க. அரிசி வாங்கும்போது பழைய அரிசியாக பார்த்து வாங்குங்க. பழைய அரிசி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு சாதமும் குழையாமல் இருக்கும். நம்மளுக்கு இப்போ காலையில் நம்ம சாதம் வடிக்கிறோன்னா நைட்டு வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அதே மாதிரி அரிசியும் நம்மளுக்கு ஆண்டு வந்த மாதிரி இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பருப்பு. பருப்பு வாங்கும்போது நம்ம ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி தனித்தனியாக வாங்காமல் மண்டிக்கு போயிட்டு ஹோல்சேல் ரேட்லேயே வந்து நம்ம இப்போ ஒரு மாதத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி பருப்பு நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு பருப்பும் ஆண்டு வந்த மாதிரி இருக்கும், நம்மளுக்கு காசும் அடிக்கடிக்கு செலவாகாமல் இருக்கும். ஒரு மாதத்துக்கு தேவையானதை இப்போ உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு அஞ்சு கிலோ தேவைப்படுதுன்னா அஞ்சு கிலோ வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு எண்ணெய். எண்ணெய் வாங்கும்போது குழம்பு தாளிக்கிற எண்ணெய் வந்து நம்ம லிட்டர் கணக்கில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மாதத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த எண்ணெயை நம்ம வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நல்லெண்ணெய் தேவைப்பட்டால் நல்லெண்ணெயும் அந்த ஒரு மாதத்துக்கு எவ்வளோ தேவையோ அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் கடலை எண்ணெயில் சமைப்பீங்கன்னா கடலை எண்ணெயும் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ தேவையோ அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துகிறவங்க தேங்காய் எண்ணெய் ஒரு மாதத்துக்கு எவ்வளவோ அந்த ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு பயன்படுமோ, இப்போ ஒரு லிட்டரோ இல்லை ரெண்டு லிட்டரோ உங்களுக்கு தேவையானதை ஒரு மாதத்துக்கு தேவையான எண்ணெயை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போது வாசனை இல்லாத எண்ணெயை, இப்போ எஸ்விஎஸ் கோல்டு வின்னர் அந்த மாதிரிலாம் வாசனை இல்லாத எண்ணெயாக இருந்தால் இப்போ ஒன் மந்த்து கூட ஸ்டோர் பண்ணி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றவங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நான் கடலை எண்ணெய்லாம் வாங்கிட்டு வரேன், எனக்கு ஒரு வாரத்துலேயே வாசனை வந்துடுதுன்னா நீங்கள் அப்போ வாரத்துக்கு ஒரு முறை தான் எண்ணெய் வாங்குற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு தேவையான சோப்பு, ஷாம்பு, துணி பவுடர் அந்த மாதிரிலாம் வாங்கும்போது இப்போ சோப்பு வாங்கும்போது இப்போ ஒரு மாதத்துக்கு வந்து நம்மளுக்கு ஒரு நாலு சோப்பு தேவைப்படுதுன்னா இப்போலாம் வந்து பேக்டு ஐட்டமாக இப்போ மூணு சோப்புலாம் வந்து செட்டாக இருக்குல்ல, அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. பேஸ்ட் வாங்கும்போது உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு வந்து எவ்வளோ தேவைப்படுதோ பெரிய பேஸ்ட்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஷாம்பு வாங்கும்போது இந்த கோர் கணக்கில் வாங்குவாங்கள்ல, இப்போ பன்னெண்டு ஷாம்பு வந்து கட்டி வச்சுருப்பாங்கள்ல கோர் கணக்கில், அந்த மாதிரி வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸு ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இப்போது இது எல்லாமே வந்து ஹோல்சேல் கடையில் வாங்குங்க. முக்கியமாக வந்து மளிகை சாமான் வாங்குனீங்கனாலே ஹோல்சேல் கடைக்கு போயிட்டு வாங்கும்போது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஹோல்சேல் கடைக்கு போயிட்டிங்கன்னா இப்போ மளிகை சாமானும் வீட்டுக்கு தேவையானது எல்லாமே வந்து வீட்டுக்கு தேவையான இப்போ அரிசி, பருப்பு, இப்போது காஞ்ச மிளகா அந்த மாதிரி எல்லாமே வாங்கும்போது கண்டிப்பாக வந்து ஒரு பொருளுக்கு ஒரு ரூபா இல்லைன்னா ரெண்டு ரூபா கண்டிப்பாக நார்மல் கடையை விட ஹோல்சேல் ரேட்டில் கம் கண்டிப்பாக கம்மியாகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு டிப்ஸ் வந்து நம்ம எங்கே போனாலுமே நம்மளுக்கு வண்டி தேவைப்படுது. பைக்கு இல்லைன்னா காரில் தான் நம்ம போவோம். அப்படி போகும்போது கண்டிப்பாக நம்ம பெட்ரோல்லாம் போடும்போது என்ன பண்ணுவோன்னா ஐம்பது ரூபாய்க்கு போடுங்க, இல்லைன்னா நூறுரூபாய்க்கு போடுங்க அந்த மாதிரி சொல்லுவோம். ஆனால் அந்த மாதிரி போடாமல் ஒரு லிட்டர் இல்லை ரெண்டு லிட்டர் இல்லை அரை லிட்டர் அந்த மாதிரி லிட்டர் கணக்கில் போடுங்க. இப்போ ஒரு லிட்டர் வந்து ஒரு நூற்றி ரெண்டு ரூபாய் ரேட்டுனா நம்ம ரெண்டு ரூபா கொடுக்குறதுக்கு ரெண்டு ரூபா சில்லறை வேறு எதுக்கு கொடுக்கணும், நீங்கள் நூறுரூபாய்க்கு போடுங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து நம்ம ஒரு லிட்டர் பெட்ரோல் வாங்குறதை விட எம்எல் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதனால் நம்மளுக்கு மைலேஜ் கொடுக்குறது கொஞ்சம் கம்மியாகும்ல. அதனால் நம்ம நூறுரூபாய்க்கு பெட்ரோல் போடுறத விட நூற்றி ரெண்டு ரூபா ஒரு லிட்டர் பெட்ரோல்னால் நம்ம நூற்றி ரெண்டு ரூபா கொடுத்து போட்டுக்கலாம். இல்லை நூற்றி அஞ்சு ரூபா லிட்டர் பெட்ரோல்னால் அந்த மாதிரி அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா அந்த மாதிரி சில்லறை கொடுக்குறதுக்கு நம்ம பால் மாறிட்டு என்ன பண்ணுவோம், நீங்கள் ஒரு லிட்டர் போடுங்க அப்படின்னு சொல்லாமல் நூறுரூபாய்க்கு போடுங்க, ஐம்பது ரூபாய்க்கு போடுங்கன்னு சொல்வீங்க. அந்த மாதிரி போடாமல் கண்டிப்பாக நீங்கள் லிட்டர் கணக்கில் பெட்ரோல் போடுங்க. டீசல் போடுறதா இருந்தாலும் லிட்டர் கணக்கில் போடுங்க. Next tips medicine. இப்போலாம் ஒரு சில மெடிக்கலில் வந்து நம்ம மெடிசன் ரெகுலராக வாங்குறோன்னா கார்டு போட்டு கொடுப்பாங்க. கார்டில் நம்ம நம்பர் ஆட் பண்ணிட்டோம்னா பில்லு போட்டு கொடுக்கும்போது கார்டு இருக்கான்னு கேட்பாங்க. கார்டு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நம்பர் சொன்னோன்னா இப்போ அந்த கார்டில் அந்த மெடிசன் ஆட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு பில்லு போட்டு தரும்போது நம்மளுக்கு ஒரு ஐம்பது ரூபாவோ இல்லை இருபது ரூபாவோ கண்டிப்பாக கம்மியாகும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள் friends. Next tips dress. Dress எடுக்கும்போது எடுக்கும் போதே வந்து நம்ம நல்ல ட்ரெஸ்ஸாக எடுத்துடணும். ஏன்னா நம்ம ரேட்டு வந்து அதிகமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்மியான விலை கொடுத்து ட்ரெஸ் வாங்குவோம். ஆனால் அது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை ஒரு வாரத்துலேயே வந்து சாயம் போயிடும், அப்படி இல்லைன்னா கிழிஞ்சு போயிடும், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆகும். அப்படி நம்ம காசு கொடுத்து வாங்கியுமே பிரயோஜனம் இல்லாமல் வேஸ்ட்டாக தூக்கி போடுறதுக்கு நம்ம வாங்கும் போதே வந்து நல்ல ட்ரெஸ்ஸாக பார்த்து எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு அது நீடிச்சும் வரும். அதே மாதிரி நம்மளுக்கு ட்ரெஸ்ஸும் வந்து எடுத்த திருப்தி இருக்கும். நம்ம ஒரு பொருள் வாங்குவோம், அந்த பொருள் வாங்கிட்டு ஒன் டைம் டூ டைம் தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அதை தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக இன்னொரு டைம் வந்து இந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. ஏன்னா காசு வேஸ்ட்டாக தான் ஆகும் இந்த மாதிரி பண்ணும்போது. நம்ம ஒரு பொருள் வாங்குறோன்னா அதை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும், அதை வாங்கணும். யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம வாங்கிட்டு அது கொஞ்ச நாள் கழித்து அது வேஸ்ட் ஆகி தூக்கி போடுறதுக்கு அதை நம்ம வாங்காமையே இருக்கலாம்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நம்ம ஒரு பொருள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் மட்டும் நீங்கள் வாங்குங்க. இல்லை நான் இந்த பொருள் எனக்கு பயன்படாதுன்னா அந்த பொருளை நீங்கள் வாங்காதீங்க. நான் சொன்ன இந்த சின்ன சின்ன டிப்ஸு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலுமே கூடவே சேர்த்து சேவிங்ஸும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா யாருமே வந்து அர்ஜென்ட்டுன்னு காசு கேட்டால் தரமாட்டாங்க. நம்ம சேர்த்து வைக்கிற காசு நம்மக்கிட்ட இருந்ததுன்னா நம்ம உடனே எடுத்து செலவு பண்ணிக்கலாம். அதனால் உங்களால் முடிஞ்சதை மாதத்துக்கு ஆயிரம் ரூபாவோ இல்லை ஐநூறுரூபாவோ கண்டிப்பாக சேர்த்து வைங்க. நீங்கள் மாதம் மாதம் தவறாமல் சேர்த்து வைக்கணும். நான் வந்து ரெண்டு மாதம் சேர்த்து வச்சேன், மூணாவது மாதம் நான் செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு இல்லாமல் மாதம் ஆனதும் நம்ம வந்து பேங்க்கில் எடுத்துகிட்டு போயிட்டு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போட்டுருங்க உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டு. அப்படி இல்லையா நான் வீட்டில் வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா நான் டெய்லி சேர்த்து வைக்கிறேன்னா அந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டு ஒரு ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா இல்லை ஒரு ஐயாயிரரூபா வந்ததும் அதை எடுத்துகிட்டு போயிட்டு பேங்க்கில் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போட்டுருங்க. ஆனால் நான் வந்து வட்டி கொடுக்குறேன், எனக்கு இந்த ஆயிரரூபா கொடுத்தோன்னா எனக்கு ரெண்டாயிரரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் போகாதீங்க. அப்புறம் வந்து பண்டு போடுறேன், நான் வந்து முந்நூறுரூபா பண்டு போட்டிருக்கேன், ஐநூறுரூபா பண்டு போட்டிருக்கேன், இதில் எனக்கு நிறைய பொருள் வருது அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயும் போயிட்டு ஏமாறாதீங்க.
நீங்கள் சேர்த்து வைக்கிற காசு ஒரு ரூபா வந்து நம்ம சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு தெரியுது. அந்த காசை வந்து யாராவது உங்ககிட்ட இந்த மாதிரி நம்பிக்கையாக பேசி, இல்லை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த பணம் கட்டினீங்கன்னா இந்த பொருள்லாம் உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு ஏமாத்துனாங்கன்னா கூட நீங்கள் ஏமாறாதீங்க. கண்டிப்பாக காசு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப வந்து நீங்கள் உஷாராக இருக்கணும். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து நான் பண்டு தரேன், நான் இந்த பொருள் இவ்வளோ காசு கட்டினீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ பொருள் வரும்னு சொல்லிட்டு ஆசை காட்டுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய பொருள் வருது நம்மளுக்கு காசு மிச்சமாகுமேன்னு நினச்சிட்டு நம்ம போயிட்டு பண்டு போடுவோம். இப்போ நிறைய பேர் வந்து பண்டு போட்டு அந்த பண்டு வர நேரத்துக்கு நியூஸ்லேயே நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க பண்டு எவ்வளோ போட்டு ஏமாந்துருக்காங்கன்ட்டுன்னு. அதனால் தயவு செஞ்சு வந்து பண்டு அந்த மாதிரிலாம் வந்து போட்டுறாதீங்க. அதே மாதிரி நான் ஆயிரரூபா கொடுத்தா நான் உங்களுக்கு ரெண்டாயிரரூபா கொடுக்குறேன் அந்த மாதிரி வந்து ஏமாத்துனாங்கன்னா அப்படியும் ஏமாறாதீங்க. கண்டிப்பாக மாதம் மாதம் நீங்கள் சேவிங்ஸ் கண்டிப்பாக பண்ணி வைங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி மறக்காமல் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணுங்கள், அதை மறந்துடாதீங்க. நான் சொன்ன இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாதீங்க. Okay friends, thank you.